எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் villageammani பேசுகிறேனுங்க. அம்மணியே, என்னமோ போன தடவை கம்பெனி கிம்பனின்னு அப்புறம் அதை பற்றி ஒரு விவரம் சொல்லி அப்படின்னு நினைக்கிறீங்களாக்கு? நான் தான் சொன்னேனுங்களா, அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேனுங்க. என்னங்க நான் சொல்கிறது? சரிங்க, இப்போ போன வீடியோவில் ஒரு வேளை யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா நான் இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பார்த்து போட்டுவாங்க. ஏன்னா அதை பார்த்தீங்கன்னா தான் இது என்ன விவரம்னு உங்களுக்கு புரியுங்க. என்னங்க நான் சொல்கிறது? சரி, இந்த அம்மணி இப்போ பாக்குத்தட்டு மிஷினு கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் சொல்லிக்கிறேன். அதாவது அட்வான்ஸ் கொடுக்க போன வரைக்கும் தான் சொல்லிக்கிறேன். இன்னும் எப்படி அது வாங்கணும் இறக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லைங்களா, அதை பற்றி இன்னைக்கு நம்ம பேசலாங்க. சரிங்களா? அதாவது நிறைய தொழில் இருக்கும்போது ஏன் நான் பாக்குத்தட்டு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், இந்த தொழில் எதுக்காக தேர்ந்தெடுத்தேன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம்ங்க, இப்போ வந்து நிறைய பேர் நிறைய பக்கம் இந்த பாக்குத்தட்டு தான் பயன்படுத்துகிறாங்க. பந்தி பரிமாறுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு கோயில் அன்னதானமாக இருக்கட்டும், ஒரு நல்ல வீட்லையா இருக்கட்டும், இல்லை ஒரு கெட்ட வீட்லையா இருக்கட்டும், எல்லா வீட்லேயுமே இந்த பாக்குத்தட்டு பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் இருக்கிற ஊரில் இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இது யாருமே போடலிங்க. நாங்கள் இருக்கிற சரௌண்டிங்கில் யாருமே இந்த மிஷின் போடலிங்க. முதல்ல எனக்கு அது ஒரு ப்ளஸ்ஸாக இருந்துச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சரி நம்ம இன்னொரு விஷயம், இந்த தட்டு வந்து உங்களுக்கு அடித்து ஸ்டாக் பண்ணிட்டுனா கெடாத பொருளுங்க. சரிங்களா? எத்தனை வருஷம் வேணாலும் அடித்து ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாமுங்க. அது ஒன்று கெடாதுங்க. எப்பயுமே இது பயனுள்ளதாக இருக்குமுங்க. ஒருவேளை இந்த இப்போ த காய்கறி தக்காளி வெங்காயம் இன்னைக்கு வச்சு நாளைக்கு அது சே நாம சமைக்காம விட்டா கெட்டு போயிடும். ஆனால் இந்த பொருளை பொறுத்தளவுக்கு அது கெடாதுங்க. நிறைய பக்கம் வந்து இப்போ ஒரு நல்ல வீட்லேயா இருக்கட்டும், ஒரு கெட்ட வீட்லேயா இருக்கட்டும், இப்போ இதே வாழை இலை போட்டு உங்களுக்கு பந்தி பரிமாறணும்னா அதுக்கு கரெக்டான வாழை இலை கிடைக்கணும், டேபிள் சேர் எடுக்கணும், இட வசதி வேணும், இத்தனையும் இருக்குது. ஆனால் பாக்குத்தட்டு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனை இல்லை. எங்கே போட்டாலும் நின்ன இடத்துலயே நின்று சாப்பிட்டு போயிடுறாங்க. தட்டுல இல்லை இப்போ நிறைய பக்கம் அப்படிதான் போட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு நல்ல காரியம் கூட சொல்லிட்டு நடத்தலாமுங்க. ஆனால் கெட்ட காரியம்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு எப்போ எப்படின்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி நம்ம ஊரை சுற்றி நிறைய அந்த மாதிரி நடக்கும்போது டக்குன்னு ராத்திரி ஒரு எட்டு மணிக்கு திடீர்னு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க. பத்து மணிக்கு உங்களுக்கு ஏதாவது இப்போ வந்தவங்களுக்கு அப்புறம் ஒரு ஏழு எட்டு மணிக்கே இருக்கட்டு, எடுக்கிறது லேட் ஆகி போச்சு, இல்லை ஏதோ உப்புமா உப்புமா செய்யணும்னா சட்டு புட்டுன்னு பார்த்துட்டு தான் தொலைவுவாங்க. ஏன்னு கேட்டால் வந்தவங்களுக்கு டக்குன்னு the table chair அண்ணாத்துல போய் எடுக்க முடியாதுங்களோ, தட்டில் ஓட்டு கொடுத்தா சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. அதனால இந்த பாக்கு தட்டை பொறுத்தளவுக்கு நிறைய பயனுள்ள விஷயம் இருக்குதுங்க, நிறைய பயனுள்ளது இருக்குதுங்க. சரி நம்ம இது செய்யலாம், ஏன்னா இந்த சரௌண்டிங்கில் அது இல்லை, நம்ம கோயில் குளம் இங்கே நிறைய இருக்குது, அப்புறம் ஊரை சுற்றி நம்ம சொந்தக்காரங்க நிறைய வெளியே கடை கண்ணிங்கெல்லாம் இருக்குது, நமக்கு நல்லா கடைங்களுக்கும் எடுத்துக்குவாங்க. இப்படி நல்லா யோசனை பண்ணி என்ற வண்ணாடிக்கிட்ட இப்படி இருக்கிற விஷயத்துல எடுத்து எடுத்து அவர்கிட்ட சொன்னோம். அவர் சரி உனக்கு பண்ண முடியும்னு நினைச்சா நீ கண்டிப்பாக பண்ணுன்னு எனக்கு சப்போர்ட் பண்ணாரு. சரின்னு சொல்லி போட்டு நாங்கள் இந்த தொழில் பண்ணலான்னு முடிவு பண்ணி போட்டோம். இதுதான் இத்தனை தொழில நான் தேர்ந்தெடுத்த தொழில். இது வந்து இந்த சரௌண்டிங்ல எங்கேயும் இல்லை, என்னைக்குமே இது வந்து அழியாத ஒரு தொழிலும் கூட பாக்கு மட்டை பொறுத்தளவுக்கு. அதனாலதான் இந்த தொழில் தேர்ந்தெடுத்தேங்க. இதுதான் தொழில் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது.
அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா, சரி பாக்கு தட்டு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது இந்த தொழில் தொடங்கலாம்னு ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். முதல்ல அதில் என்னென்ன ரகமெல்லாம் இருக்குது, நமக்கு எப்படி யூனிட் போட போகிறோம், இது யூனிட் கணக்கெலாம் இருக்குங்க. டை எந்த மாதிரி டை கொண்டு வர போகிறோம், ஸ்கொயராக கொண்டு வர போகிறோமா இல்லை ரவுண்டாக கொண்டு வர போகிறோமா? ஏன்னா இதில் நிறைய மாடல்லாம் இருக்குதுங்க. நமக்கு ஸ்கொயரெல்லாம் எக்ஸ்போர்ட் ஐட்டமுங்க, அதனால் நம்மளால் அப்படி செய்ய முடியாதுன்னு சொல்லி போட்டு நம்ம நார்மலாக செய்யலாம் செய்யறதே செய்யலாம்னு சொல்லி போட்டு நான் ரவுண்டு தான் சூஸ் பண்ணுங்க. பாருங்க, இதுதான் பாக்கு தட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு சைஸ் நாங்கள் வச்சுக்கிறோமுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சைஸ் இருக்கிறதும் இருக்குதுங்க. நான் நமக்கு அவ்வளோ ரொம்ப குட்டியாக வேண்டாம்னு சொல்லி போட்டு நாலு சைஸ் இருக்கிறது மட்டும் எடுத்துக்கிறேனுங்க. இது பாருங்க, இது வந்து இருக்கிறதுலே பெருசுங்க, பன்னெண்டு இன்ச்சு சரிங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு, பொரியல், ரசம் அந்த மாதிரி எல்லா வகையும் வைக்கிறது இது வந்து இந்த இந்த ஐட்டமுங்க, பன்னெண்டு இன்ச்சுங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இது வந்து பத்து இன்ச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்டில் வந்து ஒரே சாப்பாடு மட்டும் தான் வைக்க முடியும். இப்போ தக்காளி சா தக்காளி சாப்பாடு, எலுமிச்சை மலை சாப்பாடு, தேங்காய் சோறு, வெஜிடபிள் பிரியாணி, இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் வைக்கிறதுக்கு தான் இந்த இந்த தட்டை சூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் பேக்கரிக்கு கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. பானிபூரி, அந்த பேல்பூரி பானிபூரியில் வைக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்குங்க. அப்புறம் அன்னதானம் கோயிலில் ஏதாவது கேசரி, சுண்டல் அந்த மாதிரி சேர்த்து போகிறதுக்கு இது வந்து எட்டு சைஸுங்க, எட்டு இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு, இது எட்டு இன்ச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் நாங்கள் பேக்கரி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க, கோயிலுக்கும் கொடுக்குறோமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து காளான் தட்டு. காளானா காளான் நம்ம பேக்கரி கொடுத்தா காளான் தட்டாக யூஸ் பண்ணுறாங்க, கோயில் கொடுத்தோன்னா பொங்கல் தட்டாக யூஸ் பண்ணுவாங்க. இது மொத்தம் இந்த நாலு வகையை தான் நாங்கள் வச்சு பயன்படுத்திட்டு இருக்கிறோமுங்க. பன்னெண்டு, பத்து, எட்டு, ஆறுங்க, நாலு சைஸ் தானுங்க. அப்புறம் தளம் போட்டாச்சுங்க, தொட்டி கட்டிட்டோம். கரண்ட்டு வந்து மிஷின் இறக்குனதுக்கு அப்புறம் தான் கரண்ட் வந்துச்சு. ஆனால் அந்த தளம் தொட்டி கட்டி தளம் காஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் மிஷினை கொண்டு வந்து இறக்க சொல்லியிருந்தோங்க. மிஷின் கொண்டு வந்து இறக்குனாங்க. ஆனால் அந்த மிஷின் பார்க்கறதுக்கு ஏதோ பார்ட் பார்ட்டாக கழட்டு மாதிரி அப்படி இல்லைங்க. இது செட்டாக அங்கே செட் பண்ணி இங்கே கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் சேர்ந்து இந்த மிஷினை இறக்குனாங்க. ஒரு மிஷினை அப்படி எட்டு பேர் சேர்ந்து இறக்குனாங்க. ஆனால் பரவாயில்லைங்க, அவங்களோட சர்வீஸ் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எல்லாத்துக்கும் வந்து எல்லாம் வந்து செட் பண்ணி கொடுத்து ஃபிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே நைட் தங்கி, ஏன்னா எங்களுக்கு இந்த கரண்ட் இதெல்லாம் காமிச்சு எல்லாம் செட் பண்ணி கொடுத்து எங்களுக்கு அடுத்த நாள் ஃபுல்லாக ஓட்டி காமிச்சு நாங்கள் நான் அந்த மிஷினை ஓட்டினதுக்கு அப்புறம் தான் அவங்களே இங்கேருந்து கிளம்புனாங்க. அவங்க சர்வீஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. நல்லா தெள்ள தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. என்னென்ன பிரச்சனை வரும், இதில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. சரி, இப்போ நானே பேசிகிட்டு இருந்தேன் எப்படிங்க, நம்ம கம்பெனி போய் பார்த்துட்டு கம்பெனியில் இருக்கிற மிஷின் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்களா, வாங்க போகலாம். அதாவது பார்த்துட்டிங்கன்னா இதுதாங்க மட்டை. இந்த மட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்தைக்கு இருபத்தஞ்சி லீஃப் வச்சுருப்பாங்க. நான் வந்து மட்டை வந்து எங்கேருந்து எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாலேருந்து தான் மட்டை எடுக்கிறேனுங்க. ஏன் கர்நாடகாலேருந்து மட்டை எடுக்கிறேன்னா நம்ம ஊர்லேயும் மட்டை இருக்குதுங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் குவாலிட்டி, அதாவது நம்ம தட்டு நல்லா கொடுக்கணுங்கிறக்காக நான் கர்நாடகாவில் மட்டை ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. காரணம் என்னென்னா எனக்கு மிஷின் இறக்கும் போதே அவங்க ஒரு லோடு மட்டையும் கொண்டு வந்து இறக்கி கொடுத்தாங்க. அதனால நான் வந்து மட்டையை வந்து கர்நாடகாலேருந்தே மட்டையை எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அப்புறம் அப்புறம் வந்து இப்போ வரைக்கும் நான் அதுக்கப்புறம் இடையில கூட நம்ம ஊரில் ஒரு வருஷம் குத் காடு குத்தகைக்கு பிடிச்சல ஓட்டி பார்த்துங்க. அது எனக்கு கொஞ்சம் சூட்டப்பெல்லாம் ஆகலிங்க. அதனால வந்து சரி நம்ம அங்கேருந்தே மட்டை எடுத்துக்கலாம்னு இந்த டைம் அங்கேருந்தே மட்டை எடுத்துக்குதுங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை லோடு முடிஞ்சிருச்சுங்க. அரை லோடு தான் இருக்குது.
அடிச்சுட்டே இருக்கிறோங்க. இதை ஃபுல்லாக நம்ம மாட் அதாவது ஆட்டு சாலைங்க. இதுதாங்க நம்ம கம்பெனி. இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் நம்ம இதில் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆடு இதுக்குள்ளே இருந்துச்சு. ஆடெல்லாம் வச்சிருந்த இடம் தான். சரி, இது எப்படி இருக்குது பாருங்க. நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா பாருங்க, நமக்கு தேவையானது என்னெல்லாம் வச்சுக்கிறணுங்கன்னா, ஃபஸ்ட்டு தண்ணிக்கு ஒரு பானை வச்சுருப்பணுங்க, மண் பானையில். ஏன்னா அது இப்போ பரவாயில்லைங்க, கூத காலத்தில் கா காலத்தில் ஒன்றும் தெரியாதுங்க. ஆனால் இதே வந்து வெயிலாக இருந்ததுன்னா இந்த இடத்துல நிற்கவே முடியாதுங்க. ஏன்னா மிஷினோட அனல் அந்த அளவுக்கு இருக்குமுங்க. அதனால் நமக்கு எப்பயுமே கிட்டத்தட்ட பானை தண்ணி ரொம்ப முக்கியங்கிறக்காக பானை ஒன்று வாங்கி வச்சு தண்ணி அதை ஊற்றி வச்சுட்டு இருப்பேங்க. கீழே அதுக்குள்ளே மணல் போட்டு வச்சுருவேன், அந்த தண்ணி கூலிங்காகவே இருக்கும்னு. அப்புறம் பாட்டுக்கு இந்த வேலை செய்யும் போது போர் அடிக்கக்கூடாதுங்கிறக்காக பாட்டுக்காக ஒரு சின்ன ஸ்பீக்கர் பாக்ஸ் ஒன்று செட் பண்ணிக்கிறேன். அப்பப்போ ரொம்ப வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா ஃபேன் ரெகுலராக போட முடியாதுங்க. ஏன்னா அந்த ஃபேனோட காற்று இந்த மிஷின் மேலே பட்டுச்சுன்னா மிஷின் கூலிங் ஆயிருங்கிறக்காக நாம் சித்த நேரம் சித்த நேரம் போய் போய் அங்கே நின்றுக்கிறதுங்க ஒரு ஒரு நிமிஷத்துக்கு. இது மெயின் பாக்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மோட்ரு. இத்தனை டையிங் ஒரே இதில் ஓட்டுறதுக்கு வந்து இந்த மோட்ரு தான் நமக்கு உதவியாக இருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட முப்பது லிட்டர் ஆயில் இதில் ஊற்றிக்குதுங்க. ஆயில் இது ஃபுல்லாக ஆயில் இருக்குங்க. நமக்கு ஆயில் கம்மியானா இதில் தெரியுங்க ஆவரேஜ். இப்போ ஆயில் ஃபுல்லாக தான் இருக்குது. அது வருஷத்துக்கு ஒருக்கா தான் நம்ம ஆயில் மாற்ற வேண்டியதாக இருக்குமுங்க. அதனால் பாருங்க, இந்த மிஷின்னு இது வந்து ஒரு யூனிட்டுங்க. அதாவது எட்டு டையுங்கிறது ஒரு யூனிட்டுங்க, சரிங்களா? நான் வந்து இதை எப்படி செட் பண்ணி வாங்கியிருக்கிறேன்னா பன்னெண்டு இன்ச்சில் ரெண்டு டையாக செட் பண்ணிக்கிறேங்க. அவங்க அப்படி தான் ஃபஸ்ட் செட் பண்ணி கொடுப்பாங்க. பாருங்க, இது பன்னெண்டு இன்ச்சு, இதுவும் பன்னெண்டு இன்ச்சு. பெரிய தட்டு இருந்துச்சு இல்லைங்களா, அதில் ரெண்டு டை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பத்து இன்ச்சு, இதுவும் பத்து இன்ச்சு. பத்து இன்ச்சில் ரெண்டு டையும், எட்டு இன்ச்சில் ஒரு டையும், ஆறு இன்ச்சில் ஒரு டையும் கொடுப்பாங்க. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேங்கன்னா, எனக்கு எட்டு இன்ச்சு அந்த அளவுக்கு அதிகமாக போகாதுங்க. அது ரொம்ப சீசன் வந்து அது ஸ்டாக் பண்ணி வச்சுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இன்னொரு எக்ஸ்ட்ரா எனக்கு ஒரு டை வேணும்னு சொல்லி பத்து இன்ச்சிலேயே மூணு டை போட்டுனுங்க. பத்து இன்ச்சிலேயே ஒன்று ரெண்டு மூணு மூணு டை போட்டிருக்கேனுங்க பத்து இன்ச்சிலேயே. ஏன்னு கேட்டிங்கன்னா பத்து இன்ச்சு அதிகமாக ஓட்டமாக இருக்குமுங்க. பன்னெண்டு இன்ச்சு நிறைய ஓட்டுங்க. ஆறு இன்ச்சு காளானுக்கு, கோயில் விசேஷத்துக்கு, பேக்கரிக்கு மட்டும்தான் கேட்பாங்க. ஆனால் எட்டு இன்ச்சு அதிகமாக அந்த அளவுக்கு மூவ் ஆகாதனால நான் பத்து இன்ச்சு அதிகமாக ஒரு ஒரு டை எச்சாவே கேட்டு வாங்கிக்கிறேனுங்க. இதாங்க நம்ம கம்பெனி. அப்புறம் கம்பெனிக்கு மெயினான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆங்கில் வேணுங்க. இது நாங்கள் தனியாக செஞ்சோமுங்க இந்த ஆங்கில். இது எதுக்காக இப்படி செஞ்சுக்கிறோம்னா, மட்டையெல்லாம் நம்ம இங்கே கொண்டு வந்து வைக்கணுமுங்க. நம்ம அங்கேருந்து நனைச்சி கொண்டு வந்து தண்ணியில் ஃபஸ்ட்டு மட்டையை போட்டு ஒரு அரை மணி நேரம் நனைய வச்சிருவோமுங்க. ஊற வச்சு அந்த மட்டையை கொண்டு வந்து நம்ம இந்த ரேக்கில் அங்கே மட்டை அங்கே செவுத்துக்கிட்ட உணர்ந்ததுக்கப்புறம் அதை கொண்டு வந்து நம்ம இந்த ரேக்கில் போட்டு தான் அடிக்கணுமுங்க, சரிங்களா? அது எப்படி என்ன ஏதுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேனுங்க. இவ்வளோ தானுங்க நம்ம கம்பெனி, கோவை அம்மணியோட கம்பெனி. இதெல்லாம் பாருங்க, அடிச்சு ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறோமுங்க. அப்புறம் தேதி கேலண்டர் வச்சுக்குவேன். மெயினாக போர்டு ஒன்று வச்சுருப்பேன். ஏன்னா அந்த போர்டில் வந்து நம்ம கணக்கு வரவு செலவு, ஸ்டாக்கு, இதெல்லாம் இன்னைக்கு காலையில் மறுபடியும் எல்லாம் திருப்பி ஸ்டாக் செக் பண்ணிவிட்டு அங்கெல்லாம் அடித்து பண்டல் கட்டி வச்சுக்கிறேங்க. இது வந்து அடிக்க அடிக்க அங்கே உள்ளே போயிருங்க. அங்கே ரூம் ஒன்று இருக்குது, அது காமிக்கிறேன். நம்ம என்னென்ன சைஸில் எவ்வளோ எவ்வளோ போயிருக்குது, என்ன ஸ்டாக், இதெல்லாம் நமக்கு தெரியணும் இல்லைங்களா? அந்த நோட்டு மெயின்டைன் பண்ணாலுமே சப்போஸ் இப்போ நான் வீட்டில் இல்லைங்கும் போது திடீர்னு வந்து ஏனுங்க மட்டை இக்குதுங்களான்னு கேட்டாச்சுன்னா அவர் டக்குன்னு என்ற வண்ணாடியோ யாரோ பையன் பிள்ளை யாராவது வந்து பார்த்தீங்கன்னா போர்டை பார்த்துருவாங்க. போர்டை பார்த்து இருக்குதுங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. இதில் ஸ்டாக் இருக்கிறத நான் எழுதி வச்சிருப்பேனுங்க. இவ்வளோ இருக்குது இவ்வளோ இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் எழுதி வச்சிருப்பேனுங்க. அதை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிக்குவாங்க. ஏனுங்க பார்த்துட்டிங்களா? இனி வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்டை, இந்த மிஷினை எப்படி ஓட்டுறோம் சரிங்களா? மட்டை எப்படி தட்டு தயாரித்து வருது, மட்டை எந்த அளவுக்கு ஊற வைக்கிறோம், அந்த மட்டை ஊற வச்ச பக்குவம் என்ன, தட்டை அடித்தா அது எப்படி பண்டல் பண்ணுறோம், ஒருவேளை தட்டு இதில் வந்து எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் வைக்கிறோம், ஹீட் ஓவர் ஆச்சுன்னா தட்டு கண்டிப்பாக டேமேஜ் ஆகும், மட்டை நல்லா காய நலையினாலும் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை தட்டு வேறு என்னெல்லாம் டேமேஜ் வரும், இல்லை என்னெல்லாம் பூசணம் பூக்குமா, எப்படி பூசணம் பூக்கும், ஏன்னா தட்டு கண்டிப்பாக பூசணம் பூக்குங்க, அதுவும் ஒரு விஷயம் இருக்குதுங்க. அந்த மாதிரிலாம் அது எந்த மாதிரி வருது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நிச்சயமாக அதை பற்றி பார்க்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் என்ன பண்ண போகிறேன்னா உங்களுக்கு மிஷினை நான் ஓட்டி காமிக்க போகிறேங்க சரிங்களா? மிஷினை அப்படியே ரன்னிங்லேயே உங்களுக்கு அதை பற்றி நான் சொல்ல போகிறேங்க விரிவாக்கமாக சரிங்களா? சரிங்க. ஏனுங்க ஏனுங்க கம்பெனியில் சுற்றி பார்த்தீங்களா? ரொம்ப பெரிய கம்பெனிலாம் இல்லைங்க, ஏதோ ஏழைக்கேற்ற எல்லூருண்ட கதை கதையை ஒரு ஆட்டு சாலையை கம்பெனி ஆக்கி வச்சுக்கிறோமுங்க. எப்படியோ எல்லாம் பார்த்துட்டீங்களோ? அதாவது ஃபஸ்ட்டு போ போன பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தொழில் ஆரம்பிக்கிறதுன்னு பற்றி பேசிகிட்டு இருந்தோமுங்க. இந்த பார்ட்டில் எப்படி மிஷின் வந்து இறங்குச்சு, கரண்ட் வாங்கினது, தொட்டி கட்டினதெல்லாம் சொல்லிக்கிற, தளம் போட்டது முதல் கொண்டு காமிச்சிக்கிறேன். அடுத்த வீடியோவில் எப்படி இந்த மிஷின் ஓட்டுறது, இந்த மட்டையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் மொத்தம் இருபத்தஞ்சு லீஃப் இருக்குன்னு சொல்லிக்கிறேனுங்களா? அதாவது இருபத்தஞ்சு மட்டைங்க, ஒரு பண்டலுக்கு இருபத்தஞ்சு மட்டைங்க. இது எப்படி நனைச்சி வைக்கிறது, அது அப்புறம் அது வேஸ்டேஜ் ஆகாமல் எப்படியெல்லாம் நல்லபடியாக அந்த தட்டை கொண்டுட்டு வர்றது. ஏன்னா தட்டு வந்து டக்குன்னு அடிச்சோடனே தட்டு வராதுங்க, அதுலேயும் சில விஷயமெல்லாம் இருக்குது. அது என்னன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேனுங்க சரிங்களா? போயிட்டு வரணுங்க. நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி போடுங்க. அப்புறங்க போன வீடியோட லிங்கை கண்டிப்பாக இதில் கீழே கொடுக்கணும், பார்த்து போடுங்க. வரட்டுங்களா? உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க, போய் மட்டையை ஊற வைக்கணும் சரிங்களா?